திருவள்ளூர் அருகே 38 ஆண்டுகளுக்கு முன்பு அரசு கட்டி கொடுத்த தொகுப்பு வீடுகள் சேதமடைந்து எப்போது வேண்டுமென்றாலும் இடிந்து விழும் நிலையில் இருந்து வருவதால் மக்கள் அச்சத்துடன் வாழ்ந்து வரும் நிலை. அரசு புதிய வீடுகள் கட்டித்தர வேண்டுமென மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு அடுத்த ராமாபுரம் ஊராட்சிக்குட்பட்ட ரங்காபுரம் கிராமத்தில் 1985-86 இந்திரா காந்தி பெயரில் கிராமப்புற ஏழைகளுக்கான வீடு கட்டும் திட்டத்தின் மூலமாக 25 அரசு தொகுப்பு வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. 38 ஆண்டுகள் கடந்த பிறகும் அந்த வீடுகள் சிமெண்ட் கலவைகள் முழுமையாக பெயர்ந்து விழுந்து கம்பி வெளியே தெரியும் வகையில் ஆபத்தான முறையில் காணப்படுகிறது. சேதமடைந்துள்ள வீடுகளில் மழைக்காலங்களில் தண்ணீர் ஒழுகி தண்ணீர் தேங்கி நிற்பதால் தூக்கமின்றி அப்பகுதி மக்கள் தவித்து வருவதாகவும் மக்கள் வேதனையுடன் தெரிவித்து வருகின்றனர். பலமுறை ஊராட்சி நிர்வாகத்திடமும் திருவாலங்காடு வட்டார வளர்ச்சி அலுவலகத்திலும் மாவட்ட ஆட்சியரிடத்திலும் பலமுறை மனு கொடுத்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் அரசு எடுக்கவில்லை என மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தினக்கூலி வேலைக்கு செல்லும் தங்களால் வீடுகள் கட்ட முடியாத சூழ்நிலை இருந்து வருவதால் மழைக்காலங்களில் தூக்கமின்றி குழந்தைகளுடன் தவித்து வருகின்றனர். மேலும் அப்பகுதியில் கட்டப்பட்டு வரும் அரசு தொகுப்பு வீடுகளுக்கு இன்னும் முறையாக பில் தொகை வழங்கப்படவில்லை என குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. எப்போது வேண்டுமானாலும் இடிந்து மேலே விழும் நிலையில் வீடுகள் இருந்து வருவதால் அரசு கலைஞர் தொகுப்பு கட்டித்தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் பேர் பிரியங்கா. நாங்கள் ராமாபுரம் பஞ்சாயத்து ரங்காபுரம் கிராமத்துலேருந்து பேசுகிறோம் சார். நாங்கள் எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் வந்து மிகவும் குறைவாக இருக்குது.
இங்க பாருமா.
வாழ்வாதாரம் மிகவும் குறைவாக இருக்குது எங்களுக்கு. நாங்கள் கடந்த எங்கள் தாத்தா பாட்டி முன்னோர்கள் காலத்திலிருந்து நாங்கள் இவங்க எல்லாருமே வந்து ஒரு நாங்கள் 150லேருந்து 200 பேர்கிட்ட குழந்தைங்களாம் சேர்ந்து வாழுறோம் இங்கே. இந்த கிராமம் வந்து ஒரு குக்கிராமமாக இருக்கிறதுனால எங்களை வந்து இப்போ தலைவர் வந்து ரொம்ப அலட்சியமாக பார்க்குறாங்க. எங்களுக்கு வந்து வர வேண்டிய வீடு வந்து எங்களுக்கு கொடுக்காம மேல் ஜாதி மக்களுக்கு வீடு கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து தாழ்ந்த ஜாதின்றதுனால எங்களுக்கு வந்து எந்த ஒரு ரெஸ்பான்சிபிளும் அவங்க கொடுக்க மாட்டேன்னு இருக்காங்க. எங்களுக்கு வந்து நல்ல ஒரு முடிவு வந்து அரசாங்கம் ஐயா வந்து எங்களுக்கு எடுத்து கலைஞர் ஐயா ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து எங்களுக்கு எடுத்து தர வேண்டும் கூட நாங்கள் கேட்கிறோம். உங்களை நான் கெஞ்சி கேட்டுக்கிறோம். எங்கள் கிராமம் முழுவதையுமே அந்த குருபோஸ்ட் வீடு கட்டியிருக்காங்க. அந்த குருபோஸ்ட் வீடு வந்து எல்லாமே கம்பி தெரிஞ்சு என்னைக்கு விழுமோ நாளைக்கு விழுமோ நம்மளுக்கு மரணம் எப்போ நேரும்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே மரண பயத்தோட உறங்கி கொண்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல ஒரு விடிவு காலம் வரணும் அப்படின்றதுக்காக கலைஞர் திட்டத்திலேருந்து எங்களுக்கு வீடு தர வேண்டும்படியாக கூட நாங்கள் கலைஞர் ஐயாவை கேட்குறோம். அது மாத்திரம் இல்லாமல் ஊழல்கள் நிறைய நடக்குது எங்கள் பஞ்சாயத்தில். எங்கள் பஞ்சாயத்தில் வந்து கிரவுண்டு குழந்தைங்களுக்கு வந்து விளையாட்டு மையம் வந்து கட்டித்தரதாக சொல்லி அதை வந்து அவங்க கட்டி தராமலேயே அவங்க வந்து 1.5 லட்ச ரூபாய் வந்து பில்லு போட்டு எடுத்துட்டு இருக்காங்க.
28 வருஷம் ஆகுது அவர் கட்டிய. ரெண்டு வீடு தான் இன்னைக்கும் நாளைக்கு ஒன்று இருக்குது.
அதே மாதிரி வந்து ஒரு டேம் கட்டி தரதாக சொல்லி அந்த டேமும் எங்களுக்கு கட்டி தராம அவங்க பில்லு போட்டு 5,50,000 ரூபாய் அதனால அவங்க ஊழல் சம்பாரிச்சிருக்கிறாங்க.
96. போட்டுக்கிறான வருஷம்.
இது யார் செய்யறாங்கன்னா அமுல் சரவணன் ஐயா அவர்கள் தான், அந்த அண்ணா அவர்கள் தான் செய்யறாங்க. அவங்க வந்து ஏன் இது மாரி செய்யறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அவங்க வந்து வாக்கு கொடுத்தது வந்து வேற வாக்கு, அவங்க வந்து அன்னைக்கு பேசின வார்த்தை வேற, இன்னைக்கு பேசின வார்த்தையா இருக்குது. எல்லாருமே வந்து அரசியல்ல வரவங்க வந்து எல்லாருமே அவங்க தான் இருக்கணும், அவங்க தான் செய்யணுன்ற அவசியமெல்லாம் எங்களுக்கு அவங்களுக்கு எங்களை வந்து வச்சு அவங்க பயன்படுத்தக்கூடாது. யார் எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று யார் எங்களுக்கு முன் வந்து நன்மை செய்யறாங்களோ அவங்க தான் நாங்கள் இனிமே நிர்ணயிக்கிறதா இருக்கணும்.
நேற்று சன் நியூஸ்ல வந்துச்சா?
அப்படி ஒரு வாய்ப்பை வந்து எங்களுக்கு வந்து கலைஞர் ஐயா திட்டத்தின் மூலமாக வந்து நல்ல ஒரு வீடு கட்டி தரணும். அது மாத்திரம் இல்லாம எங்க வீட்டுக்கு வந்து நாங்க கடைக்கால் போட்டு எங்களுக்கு வந்த வீடு இன்னொருத்தர் கொடுத்துட்டு மறுபடியும் இன்னொரு வீடு கொடுத்து வந்த வீட்டுக்கு கடைக்கால் போட்டுருக்குறோம்.
நீ வீடு கட்டினா
கடைக்கால் போட்ட வீட்டுக்கு வந்து நாங்கள் செவுரு எழுப்ப முடியாத எங்களுடைய நடு வீட்டில் எங்களுக்கு வந்து ஈபி லைன் போகிறதுனால இதோ செய்கிறேன் அதோ செய்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
5 வருஷம் ஆகுது அவர் ஆட்சிக்கு வந்து. என்னடா அவர் வீட்டை போட்டு போகிறாரு. கவர்மெண்ட் அப்போ வீட்டை வாங்கி கொடுத்தானுங்க.
அந்த ஈபி லைனும் போடல.
எவ்வளோ வச்சுருக்காரு அவரு.
குழா லைன் வந்து எங்களுக்கு இருக்கிறது அந்த நிலம் தான்.
உங்கள் தலைவர் பேர்
அந்த நிலத்தை விட்டால் வேற நிலம் கிடையாது.
சரவணன்.
சரவணன்.
அந்த நிலத்துல நாங்கள் கடைக்கால் போட்டு நாங்கள் வந்து
திமுகவா?
அவர் பக்கா ஏடிஎம்கே போயிட்டு எலெக்ஷன்
கடைக்கால் போட்டு நாங்கள் பேஸ் எழுப்புறதுல பெஸ்ட்டு நிறையா போயிட்டு இருந்தனால நான் அதோ செய்கிறேன் அதோ செய்கிறேன்னு சொல்லிட்டு செய்யாமலே வந்து அமுல் தலைவர் வந்து அதை நிராகரிச்சிட்டாங்க.
30 வருஷம் ஆகுது அந்த வீடு கட்டி. தலைவர் வந்தாரு, வந்து பார்த்துட்டு சரிப்பா நான் ஆட்சிக்கு தான் எலெக்ஷன் ஓட்டு கேட்க வரும்போது சொன்னார்.
அதையும் எங்களுக்கு அரசாங்கம் வந்து இந்த ரெண்டையும் வந்து எங்களுக்கு செஞ்சு தர வேணும்னு கூட கேட்டுக்கிறேன்.
சரிண்ணா நான் வந்து என் ஆட்சிக்கு அப்புறம் வந்து பண்ணி தரேன்னு சொன்னார்.
எனக்கு வந்து ரெண்டும் பெண் குழந்தைங்க.
ஆனால் இது வரைக்கும் 3-4 முறை மழை பெஞ்சு வீடுலாம் தண்ணி ஸ்கூல் அங்கே போய் தங்க வச்சு ரெடி பண்ணாரு.
என் கணவனார் வந்து டெய்லி கூலிக்காரு. அவர் டெய்லி வேலைக்கு போனால் மாத்திரம்தான் எங்கள் வீட்டில் ஒலை இருக்கும்.
சரி நான் பண்ணி தரேன் பையன்.
அதனால வந்து ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவை எடுத்து எல்லா ஒரு அந்த வீடுகளை கொடுத்து எங்கள் மக்களை வந்து வாழ வைக்க முடியாது கூட கேட்டுக்கிறேன்.
அவங்க ஊர் ஆளுங்களுக்கு, அவர் வேண்டியவங்களுக்கு, அவங்க வார்டு மெம்பருங்களுக்கே பண்ணி கொடுத்துக்கிறாரு. அது பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இன்னைக்கும் நாளைக்கும் இருக்குது. இந்த வீட்டுல எப்படி நாங்கள் உயிருக்கு போராடின்னு பயந்து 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 உட்காந்துக்கிறோம்.
அமுல் சரவணன் வந்து 4,15,000 ரூபாய் வீட்டை எடுத்துன்னு போய் பணக்காரருக்கு கொடுத்துட்டாங்க.
சொல்ல மாதிரி 2-3 குழந்தைங்க வச்சுன்னு அவஸ்தைப்பட்டு உட்காந்துக்கிறோம். அவரும் வராரு, பாக்குறாரு, போறாரு.
இப்போ ஏழைங்க நாங்கள் நடு ரோட்டில் தான் இருக்கிறோம்.
கரெக்டாக அந்த மழை டைம்ல வராரு.
சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லாமல் இருக்கிறோம்.
வந்து அப்படி அவங்க வராங்க, அவங்க வராங்க, எல்லாரும் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க.
இப்போ எங்கள் அம்மா கூலி வேலைக்கு தான் போவாங்க.
ஆனா இது வரைக்கும் எந்த ஒரு இதுவும் பண்ணலை.
இப்போ மழை பெஞ்சு களை காம்பு கூட இல்லாமல் வீட்டில் தான் இருக்கிறோம்.
இந்த மாதிரி இந்த உயிருக்கே வந்து எங்களுக்கு பயந்து பயந்து வாழ்ந்துன்னு உட்காந்துக்கிறோம்.
நாங்கள் சாப்பிட்றதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? அரசாங்கத்தால் ஒரு வீடு தந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லுவோம்.
சொல்ற மாதிரி வந்து பாக்குறாரு, அவ்வளோதான். சரி நான் பண்றேமா பண்ற மாதிரி ஆட்சியை முடிஞ்சு போச்சு.
அமுல் சரவணன் தலைவர் இருக்கிறாரு.
இது வரைக்கும் அந்த இதுவும் இல்லை.
அவரு 4,15,000 ரூபாய் வந்த வீட்டை பணக்காரங்களுக்கு கொடுத்துட்டாரு.
வீடியோ வந்தாரு, அதுக்கப்புறம் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்தாங்க, வீடியோவில் மனு கொடுத்தாங்க.
இப்போ நாங்கள் வீடு இல்லாமல் வாழ்வாதாரம் இல்லாமல் ரோட்ல தான் உட்காந்து இருக்கிறோம்.
வரும்போது அப்பப்போ ஜெராக்ஸ் கூட வாங்கி வாங்கி பண்றாங்க.
இப்போ சாப்பிட்றதுக்கு கூட எதுவுமே இல்லை.
கண்டி இது வரைக்கும் எந்த ஒரு இதுவும் பண்ணி தரல.
இப்போ எங்கள் அம்மாவுக்கு ஏரி வேலை காடு கூட போட்டு தரல.
என்னைக்குனாலும் எங்களுக்கு வந்து இந்த ஆட்சி மாறிடுச்சு.
இப்போ எங்கள் அம்மா எங்கே போய் சம்பாதிப்பாங்க?
இது வரைக்கும் யாருமே வந்து என்னன்றது கூட பார்க்கல.
எங்கள் அப்பா வேற இல்லை.
அந்த டைமுக்கு வராங்க, செய்யறாங்க, அவ்வளவுதான்.
நானும் எங்கள் அண்ணன் எங்கள் தம்பி தான் இருக்கிறோம். எங்கள் அம்மா கூலி வேலைக்கு போனால் தான் எங்களுக்கு சாப்பாடு.
அதுக்கப்புறம் நான் கூட கண்டுக்கிறது இல்லை. அதனால இந்த கவர்மெண்ட்டுக்கு பார்த்து ஏதாச்சும் எங்களுக்கு வீடு.
இப்போ நாங்கள் அரசாங்கத்தால் ஒரு வீடு தந்தீங்கன்னா போதும். மன்ற தலைவர் சரவணன், திமுக சரவணன் அவர்கள் வந்து நாங்கள் தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு எங்களுக்கு கொடுக்காம அவங்க திமுக அமுல் சரவணன் வந்து எங்களுக்கு நாங்கள் போய் வீடு கேட்டோம், அவங்க சாங்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. ஆனா வந்து எங்களுக்கு தரேன் தரேன்னு சொல்லிட்டு அவங்க சொந்தக்காரங்களுக்கே கொடுத்துறாங்க.
சரி, ஓகே.
கொடுக்கல.
ஐயா வணக்கம். நான் ராமாபுரம் பஞ்சாயத்து ரங்காபுரம் வில்லேஜ்லேருந்து பேசுகிறேன். என் பேர் ரஜினி பாபு. ஊருக்கு வந்து நிறைய கவர்மெண்ட் சலுகை செக் டேம் குத்துக்கிறாங்க. ஆனால் அது கட்டி தரவே இல்லை. அதுக்கு வந்து கட்டின மாதிரி பணம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி
விளையாடு.
அதே மாதிரி விளையாட்டு துறையில் வந்து.